அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திர நேரம் குறித்து தாங்க. மாதா மாதம் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரம் குறித்து நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வந்து வீடியோக்கள் வந்து போட்டுட்ருக்கேன். அதன்படி பார்க்கும்போது இந்த மாதம் நமக்கு இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் எப்போ வருது என்பது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க, சில பேர் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. இருந்தாலும் உங்களுக்கு இன்னொரு முறை வந்து ஞாபகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும், அந்த நாளானது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய நாளாக வரதுனால நம்ம வீட்டில் ஒரு குறிப்பிட்ட பொருள் இல்லை அப்படின்னா அதை நம்ம வாங்கிட்டு வந்து வைப்பதன் மூலமாக நமக்கு அதிரடியான ஒரு பணவரவு வந்து ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். முதல்ல இந்த அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது, டைமிங் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு மற்ற விஷயங்களை பற்றி நம்ம பேசலாம். இந்த முறை நமக்கு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி ஆனி மாதத்தின் முதல் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வருது. அதுவும் எந்த நேரத்தில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுநிசியில் வருது. அதாவது பன்னிரெண்டு மணி ஒன்பது நிமிடங்கள்ல இருந்து பன்னிரெண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த நாள் துவக்கத்திலேயே, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு விடியுது பாருங்க, அந்த சமயத்திலேயே, அது விடிதல் கூட கிடையாது, நடுநிசின்னு தான் சொல்லுவோம், அந்த டைமிங்கில் வந்து வருது. பொதுவாக இந்த நேரத்தில் வந்துட்டு எல்லாருமே வந்து தூங்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நைட் ஷிஃப்ட்டு போகிறவங்கெல்லாம் வந்துட்டு இந்த டைமிங்கை ஈஸியாக வந்து ஃபாலோ பண்ண முடியும். அதுவும் ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாள் அன்னைக்கு இந்த நட்சத்திரம் நேரமானது நமக்கு பிறக்குது. அதே போல் ஆனி மாதத்தின் முதல் தேதி வந்து பிறக்குது.
தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும் அதனுடைய முதல் தேதி அப்படிங்கிறது எப்போதுமே ரொம்ப ஸ்பெஷல் தாங்க. இந்த மாதத்தின் துவக்க நாளில் நம்ம செய்யக்கூடிய சில நல்ல விஷயங்கள் அந்த மாதம் முழுக்கவே வந்து தொடரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே போல் பணவரவுக்குன்னு சில தாந்திரீக பரிகாரங்களும் செய்வோம். ஏன்னா அதன் மூலமாக அந்த மாதம் முழுக்க நமக்கு பணவரவு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இந்த முறை நமக்கு இந்த ஆணி ஒன்று அப்படிங்கிறது இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் தொடங்கினதையுமே பிறக்குது இல்லையா? அதனால் ரொம்ப ரொம்ப அற்புதமாக நமக்கு வந்து இந்த மாதம் முழுக்க பணவரவு வந்து அதிகரிக்கும். மேலும் நீங்கள் எப்பேற்பட்ட கோரிக்கையை முன் வச்சுருந்தீங்கன்னாலும் அது இந்த மாதம் முடியறதுக்குள்ளாரையே வந்து கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் இந்த முறை நம்மளுக்கு இந்த ஆங்கில தேதி பாருங்கள் பதினைந்து, சரிங்களா? இதில் வர ஒன்றையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆறுங்கிற எண் வந்து கிடைக்கிது.
தேதியிலையும் ஆறு, அதே போல் மாதம் பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் அப்படிங்கிறதும் ஆறாவது மாதம். ஆறு ஆறு சேர்க்கை அற்புதமாக வந்து அமைஞ்சிருக்குது. ஆறுங்கிற எண் எந்த கடவுளுக்கு உரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடிய சுக்கிரனுக்கு உரியது. கரெக்டாக சுக்கிரனுக்கு உரிய இந்த நாளில் தான் துவக்கத்திலேயே இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வருது. ஆணி ஒன்று பிறக்குது. எல்லாமே வந்து அற்புதமாக வந்து அமைஞ்சிருக்குது. சரி, இப்போ இந்த நேரத்தில் எல்லோரும் தூங்கிட்டு இருப்பீங்க. இது ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால நம்மளுக்கு விடுமுறையாக இருக்குதுங்கிறதுனால நீங்கள் அலாரம் வச்சு எழுந்துட்டு முகம் கை காலை கழுவிட்டு நீங்கள் பீரியட்ஸ் இல்லாமல் இருந்தீங்கன்னா ஒரு தீபம் வந்து பூஜை அறையில் ஏற்றி வச்சு ஒரு டம்ளர் தண்ணீரை முன்னாடி வச்சுட்டு உங்களுக்கு என்ன வந்து நிறைவேறணுமோ அதை நீங்கள் வேண்டி கேட்கும்போது அது கண்டிப்பாக வந்து நிறைவேறியே தீரும். அதன் பிறகு நீங்கள் உங்கள் முன்னாடி வச்சுருக்கிற அந்த தண்ணீரை வந்து குடிச்சிக்கலாம். இல்லை நான் பீரியட்ஸில் இருக்கிறேன், அசைவம் வந்து நைட்டு சாப்பிட்டுட்டேன், இன்னும் நான் வந்து குளிக்கல, நான் வந்து எப்படி தீபம் ஏற்றுவது அப்படிங்கும்போது நீங்கள் தீபம் ஏற்ற வேணாம். கரெக்டாக அலாரம் வச்சு அந்த டைம் ஸ்டார்டிங்கில் எழுந்துட்டு அந்த இருபத்தி நாலு நிமிஷமும் ஒரு மெடிடேஷன் மாதிரி கண்களை மூடி உங்களுக்கு என்ன வந்து நடக்கணுமோ, இந்த மாதத்துக்குள்ளே எந்த ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கு சீக்கிரம் தீர்வு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் வேண்டி கேளுங்க. ஏன்னா மாதா மாதம் இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து நமக்கு வந்துட்டே தான் இருக்கும். அதனால் இந்த மாதத்துக்கு இன்னும் எமர்ஜென்சியாக ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அது குறித்து நீங்கள் வேண்டிக்கோங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பணம் தான் வேணும் அப்படிங்கும்போது எவ்வளோ அமௌண்ட் இருந்தால் உங்களுக்கு இந்த மாதத்தில் அந்த பிரச்சனையானது சரியாகும். ஒரு ரெண்டு லட்சம் அப்படிங்கும்போது அந்த ரெண்டு லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இல்லைன்னா ரெண்டு லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரியும் கூட நீங்கள் சொல்லலாம். எக்காரணத்தை கொண்டும் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னாலுமே நீங்கள் இந்த இடத்துல என்னோடய கஷ்டம் தீரணும், கடன் தீரணும் அப்படின்ட்டால ஒரு வார்த்தையை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. அந்த கஷ்டம் தீரணும், கடன் தீரணும்னா என்ன நமக்கு கிடைக்கணுமோ அதை தான் கேட்கணும். எனக்கு மகிழ்ச்சி வேண்டும் அப்படின்னு கேளுங்க, ஆரோக்கியம் வேண்டும்னு கேளுங்க, பணம் வேண்டும்னு கேளுங்க, நிம்மதி சந்தோஷம் வேண்டும்னு கேளுங்க. மற்றபடி எதிர்மறையான வார்த்தைகளை நீங்கள் இந்த நேரத்தில் வந்துட்டு உபயோகிக்க கூடாது. அடுத்து ஒரு சகோதரி வந்து மலேசியாவிலேருந்து நம்மளுக்கு கமெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க, எங்கள் ஊர் டைமிங்கில் இது என்ன அப்படின்னுட்டு. இதுக்கு முந்தைய பதிவிலே எந்த மாதிரி வந்து கால்குலேட் பண்ணிக்கணும்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் நீங்கள் இப்போ புதுசாக நிறைய பேர் பார்ப்பீங்க இல்லையா, நீங்கள் வந்து உங்களுடைய நாட்டினுடைய அந்த டைமை படி நீங்கள் அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்தியாவுக்கும் நீங்கள் இருக்கிற நாட்டுக்கும் சாதாரணமாக டைமிங் வந்து எந்த அளவுக்கு வேரியேஷன் ஆகுதோ அதை நீங்கள் அப்படியே வந்துட்டு கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முறை நமக்கு அபிஜித் நட்சத்திரமானது நள்ளிரவு பன்னிரெண்டு மணி ஒன்பது நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்குது, பன்னிரெண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. இப்போ மலேசியாவுக்கு நம்ம கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கும்போது அவங்களுக்கும் நமக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் வித்தியாசம் வந்து வருது. அப்போது இந்த இடத்துல அந்த ரெண்டரை மணி நேரத்தை எப்படி கால்குலேட் பண்ணணும்னா, அவங்க வந்து ரெண்டு மணி முப்பத்தி ஒம்பது நிமிஷத்துலேருந்து மூணு மணி நாலு நிமிடங்கள் வரைக்கும் அந்த மாதிரி வந்து வரும். இப்போது நீங்கள் எந்த நாடோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களே வந்துட்டு இப்போது கால்குலேட் பண்ணிக்கோங்க. சரி, அது என்ன ஒரு பொருள் நம்ம வாங்கி வைக்கணும், நம்ம வீட்டில் இல்லைன்னா வாங்கி வைங்கன்னு சொன்னீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து பிள்ளை வளர்த்தி பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லக்கூடிய வசம்பு தான். இந்த வசம்புக்கு இயற்கையாகவே பணவசிய சக்தி வந்து அதிகம். மேலும் நம்ம என்ன நினச்சி கேட்குறோமோ அதை நிறைவேற்றி தரக்கூடிய சக்தியும் வந்து உண்டு. அதுவும் இந்த மாதத்தின் முதல் தேதி அன்றே, ஆனி மாதத்தின் முதல் தேதி அன்றே, அதுவும் சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த ஆறு ஆறு சேர்க்கை இருக்கிறதுனாலேயே நம்ம பணவரவுக்காக இந்த வசம்பை வச்சு தான் இந்த பரிகாரம் வந்து நம்ம செய்ய போகிறோம். இப்போ ஒரு சிறு துண்டு நீங்கள் வசம்பு முன்னாடியே இந்த வீடியோ எப்போ பார்த்தீங்கனாலும் சரி, வீட்டில் இருந்தால் ஓகே, இல்லாதவங்க போய் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இப்போ ஆன்லைன் ஷாப்பிங்லேயே கிடைக்குது. நீங்கள் இப்போ ஆர்டர் போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு ஜூன் பதினஞ்சுக்குள்ளே உங்களுக்கு வந்து டெலிவரி வந்துடும். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு நூல் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் சனிக்கிழமை நாளே வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியே இதை வந்து நல்லா வந்து அந்த வசம்பை வந்து சுற்றிக்கோங்க. இந்த நூலை வச்சு வந்து நல்லா வந்து சுற்றிக்கோங்க. எத்தனை சுற்று சுற்றணும் அப்படின்னா இந்த ரெட் கலர் நூல் நல்லா பளிச்சுன்னு தெரியிற மாதிரி கொஞ்சம் மொத்தமாக தெரியிற வரைக்கும் நீங்கள் வந்து சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இப்போ இதில் வந்துட்டு நீங்கள் ஆறு முடிச்சு வந்து போடுங்க. சுக்கிரனுக்குரிய எண் ஆறு. மேலும் இந்த ஆறு முடிச்சு போடுறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. இதை நான் வந்து அடுத்த பதிவில் வந்து சொல்கிறேன். இப்போ வந்துட்டு நீங்கள் ஆறு முடிச்சுகள் வந்து போடுங்க. இப்படி போடும்போது சுக்கிரன் அருள் கிடைக்கட்டும், சுக்கிரன் அருள் கிடைக்கட்டும், சுக்கிரன் அருள் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நீங்கள் ஆறு முடிச்சையும் வந்து போட்டுருங்க. அதன் பிறகு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுக்கு வந்து பணவரவில் இருக்கிற இந்த பிரச்சனைகள் நீங்கணும்னு மனதார வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் நீங்கள் வேண்டிக்கலாம். இப்போ இதை நீங்கள் உங்களுடைய தலகாணிக்கடியில் வச்சுட்டு தூங்குங்க. இப்போ இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நைட்டில் வருது, நாங்கள் அலாரம் வச்சு எந்திரிச்சுக்குவோம், நாங்கள் மெடிடேஷனும் பண்ணுவோம், விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்வோம் அப்படின்னு அந்த டைமில் எழுந்து முகம் கை கால்லாம் கழுவிட்டிங்கன்னா இந்த தலகாணிக்கடியில் வச்சு இந்த வசம்பு துண்டையும் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த விளக்குக்கு பக்கத்தில் வச்சு நீங்கள் பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கலாம். இல்லைங்க நாங்கள் தூங்கிடுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் வந்து முதல் நாள் நைட்டே வேண்டிக்கிட்டீங்க இல்லையா, இது உங்கள் தலகாணிக்கடியில் தானே இருக்குது. நைட்டு பார்த்தீங்கன்னா அந்த நேரம் இருக்கும்போதும் நீங்கள் சொன்னது எல்லாத்தையுமே அது கிரகிச்சு தான் வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் காலையில் எழுந்ததும் குளித்து முடிச்சுட்டு இந்த வசம்பை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பீரோலையோ பர்ஸ்லேயோ வந்துட்டு வச்சுக்கோங்க. இது எங்கே இருக்குதோ அங்கே கண்டிப்பாக வந்து அபரிமிதமான செல்வம் சேரும். இதில் மாற்று கருத்து அப்படிங்கிறது இல்லவே இல்லை. இது வந்து ஒரு மூணு மாதம் வரைக்கும் கூட அப்படியே உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ இருக்கட்டும். மூணு மாதம் கழித்து நீங்கள் இதை எங்கேயாவது ஓடுகின்ற நீர்நிலைகளில் விட்டுடலாம், இல்லைன்னா கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இது வரைக்கும் இந்த பொருள் இல்லை அப்படின்னா அவசியம் வாங்கிட்டு வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தப்போ நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அற்புதமான பணவரவு ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.